Hi நண்பா, welcome to guessing Tamilan two point o. ரொம்ப நாளாக நம்ம ட்ரிக்ஸ் வீடியோ வரல. ஒர்க்கு காரணமாக என்னால் வீடியோ வந்து ஒழுங்காக அப்லோட் பண்ண முடியல. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். திரும்ப மறுபடியும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ஸிங் தமிழன் சேனலில் லைவில் போட்டிருந்தேன். என்ன ரீசனுங்கிறத சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் உங்கள் நம்ம சேனல் டூ பாயிண்ட் ஓக்கு வந்து இன்றைக்கி ஒரு லைவ் மூலிமா நம்ம பேசலான்ட்டு தான் வந்திருக்கேன். சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து போட முடியல வீடியோ. ஒர்க்கு இருந்துட்டு இருந்ததுனால நைட்டு வந்துட்டு ஒர்க்கை பார்த்துட்டு வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு இருங்கக்காட்டி திரும்ப அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுடைய பழைய இதை வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட்டை வந்து கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Pandikumar, super super, thanks thanks bro. அதான் திரும்ப அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன இது பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி இருபதுன்னு அடிச்சிருக்கிறான். உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் நீங்கள் கெஸ்ஸிங் தமிழ் கெஸ்ஸிங் டெய்லியும் தொடர்ந்து பார்த்துருந்தவங்களுக்குன்னா தெரியும் நம்ம கெஸ்ஸிங் எப்படி எடுத்து கொடுப்போம், அதில் வின்னிங் எப்படி வருங்கிற இதெல்லாம். Welcome welcome, thank you thank you bro. பார்க்காதவங்க நம்ம சேனல் கெஸ்ஸிங் தமிழ் டூ பாயிண்ட் ஓவில் வந்து ஃபஸ்ட்டு சேனலுக்கான லிங்க்கை கீழே கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து வீக்லி வந்து எப்படியும் மூணு இல்லை நாலு வின்னிங்காவது ஏபிஏசிபிசியில் கொடுத்துருவோம். அந்த இதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர்த்துக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க இருந்தால் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற ரிசல்ட் வந்து இன்னத்த இதில் அடிச்சிருக்காங்க. இந்த இதுலேருந்து நாளைக்கு எப்படி அடிப்பாங்கங்கிறத லைவில் நான் சொல்கிறேன். இது கெஸ்ஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. நம்பர் கொடுத்தீங்களே ப்ரோ அப்படிங்கிறக்காகலாம் போட வேணாம். ஏன்னா இது ஒரு கணிப்பு மட்டும்தான். இந்த கணிப்பு கேரளா ஸ்டேட் லாட்டரிக்கு மட்டும்தான் பொருந்தும், அதர் ஸ்டேட் லாட்டரிக்கு பொருந்தாது. இங்கே பெட்டிங்கும் சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லைங்கிறத மறுபடியும் சொல்லிடுறேன்.
ரீசெண்டாக இன்றைக்கி அடித்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபதுங்கிற ஏபிசியில் வந்து ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. நம்ம அந்த தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறத நாளைக்கு என்ன எடுப்பாங்கன்ற ஒரு சின்ன கெஸ்ஸிங்கு தான். பார்ப்போம் எப்படிங்கிறது. இப்போ ரொம்ப நாள் ஆனதுனால வந்து கொஞ்சம் கெஸ்ஸிங் வந்து எப்படி வரும்னு தெரியல. உடனே அடிக்கலாம், இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகலாம். ஸோ நாளைக்கு இதை இது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறதுல பெரிய நம்பரில் வந்து ஒம்பது வந்திருக்கு, சின்ன நம்பர் ஒன்று, இது வந்து மிடில் நம்பர் அஞ்சு, ஆப்போசிட் அஞ்சு. இதுக்காக நம்ம எடுக்கிற நம்பர் எப்படி வரும்னா, ஒம்பது வந்ததுன்னா அடுத்து ரெண்டுக்கு ஒரு ஒன்று வைப்பாங்க. ரெண்டுக்கு வந்து அடுத்த நம்பர் ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணு தான் வைக்கணும். வச்சா ஒரு மூணு. சைபரு ஆப்போசிட்டில் அஞ்சு, அஞ்சு வரல அப்படின்னா எட்டு வரும். மூணு இங்கே வந்துருச்சுனால ஒரு அஞ்சு ஒரு வாய்ப்பாக பார்ப்போம். நாளைக்கு மூணு நம்பர் இதிலிருந்து வர்றக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மூணில் ஒரு ரெண்டு நம்பர் வந்துட்டாலும் நமக்கு சந்தோஷம்தான். ஆப்போசிட் அந்த அடுத்த நம்பர் பவர் நம்பரில் எடுத்திருக்கோம். இது எப்படி வருங்கிறது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் வந்தால் நல்லா தான் இருக்கும். நம்மளும் ரெகுலராக வீடியோ கொடுக்குறதுக்கான ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு, இதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம எடுத்த நம்பர் ஒன்று மூணு அஞ்சுன்னு வருது. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு நம்பர் வரும்னா அது எந்த நம்பராக இருக்கும் அப்படின்னா, பெரிய நம்பர் வந்துன்னா கண்டிப்பாக ஒரு நம்பர் சின்ன நம்பரில் வரும். ஒன்று எடுத்துக்குவோம். ஆல் போர்டுக்காக பார்த்தோம்னா ஒன்று வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியுது. எல்லாம் சொல்லலாம் ஒம்போதுக்கு வந்து ஆப்போசிட் நம்பர் நாலு தானே வரும், ஏன் ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு. பட் ஆனால் ஒன்று வந்து பவர், நான் ஏற்கனவே ப்ரீவியஸில் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒம்போதுக்கு ஒன்று அப்படிங்கிறது வந்து பவரில் வரும். வேணா வீடியோ வந்து நம்ம சேனலில் Guessing Tamilan two point ஓலே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது ப்ரோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் வச்சு எடுத்திருக்கோம். ரெண்டு இல்லைன்னா மூணு வரும். ரெண்டுனா அதுக்கான ஒரு மூணு வருங்கிறதுக்காக எடுக்கையில் ஒரு மூணு வந்து சப்போர்ட்டில் எடுத்துக்குவோம், சப்போர்ட்டில் எடுத்துக்குவோம். இந்த அஞ்சு வந்து பாருங்கள், ஏன்னா ஒரு மூணு நம்பர் கொடுத்து தான் அதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுக்கிற மாதிரி வரும். எனக்கான ஸ்ட்ராங் அண்ட் சப்போர்ட் நம்பர் இதுதான், ஒன்று மூணு தான். இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினஞ்சு முப்பத்தஞ்சு இந்த மூணு நம்பர் வருது. இது திருப்பி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம்ங்கிறதுக்காக பதிமூணுக்கு முப்பத்தொன்று ஐம்பத்தொன்று ஐம்பத்தி மூணு ஒரு ஆறு நம்பர் வந்திருக்கு. இந்த நம்பருக்காக எடுக்கையில் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இதுக்கான ஏபிசி நம்பர் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி தான் எடுக்கிறோம். அதனால் ஏபிசி நம்பர் இப்படி தான் வரும். நூற்றி முப்பத்தஞ்சே நம்ம எடுத்தோம்னாலும் நூற்றி முப்பத்தஞ்சுக்கு திருப்பி போடையில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி பதிமூணு. அதே மாதிரி ஒரு ஆறு டைம் திரும்பி வரும். அது பாருங்கள், இந்த மூணு நம்பரில் எப்படியும் ஆல்டர்னேஷன் பண்ணி அதில் வருதான்னு பாருங்கள். இந்த மூணு நம்பருக்குள்ளே வந்தாலும் ஓகே தான். கெஸிங்கோடு இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இது கன்ஃபார்மாக எடுத்து பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஓகே, வேறு என்ன? இதுதான் இன்னத்த கெஸிங்கில் நமக்கு தோணுன நம்பர். ரெகுலராக நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணாட்டி லைவில் நான் வரேன். ஏன்னா டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ நான் கொடுக்கறக்கு குறைஞ்சதில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் நான் அதுக்கு டைம் கொடுத்தா தான் நான் வந்து அந்த எட்டு நிமிஷம் வீடியோவை நான் கொண்டு வர முடியும். அதுக்கான டைம் எனக்கு கிடைக்காதனால தான் நான் வந்து வீடியோ போடுறத கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தேன். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறனால மறுபடியும் போடுறேன். மறுபடியும் போடுறதுக்கான ட்ரை பண்ணுறேன். அப்படி வீடியோவாக வராட்டி லைவ் கண்டிப்பாக வரும். நம்ம லைவ் எப்போ வருங்கிறது கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கான டைமிங்கில் வந்து லைவ் வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். என்னுடைய கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு பார்த்தவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுங்கையில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுக்கிறேன்னா கெஸ்ஸிங் எடுக்கிறேன்னா அப்படியே போட்டுடலாம். இதில் வந்து எடிட்டிங்கு தேவையில்லை. ரெண்டாவது வந்து ரொம்ப பெரிய ஒரு இதுவும் இல்லை. அதனால் வந்து டைமிங் எனக்கு கொஞ்சம் கம்மியாகிறங்காட்டி நம்ம போடுறோம். தொடர்ந்து பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. எது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலிமா நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கான தெளிவான விளக்கத்தை நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா, காலண்டர் ட்ரிக்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் அதை எடுக்கிறேன். நான் சும்மா ஏனோ தானோன்ட்டு எடுத்துகிட்டு அதை நான் அப்லோட் பண்ண முடியாது. அதுக்கான வந்து அந்த ட்ரிக்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு வந்து அது ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து அதை நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ண முடியும். சும்மா வந்துட்டு எடுத்தோம் போட்டுடலாம், நமக்கு டைமிங் ஏதாவது ஒரு வீடியோ தானே அப்படிங்கிறதுக்காக நான் போட மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு வந்து அதில் என்ன இருக்குது, அந்த நம்பர் வருதா இல்லை அந்த கால்குலேஷன் மெத்தட் ஒர்க் ஆகுதான்னு பார்க்காம நான் வந்து வீடியோ போட மாட்டேன். அதையும் பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு பார்த்துட்டு என்னங்கிறத அது ஒரு வீடியோவை நான் போடுறேன். நிறையா வந்து புது கம்பெனிஸ்லாம் வந்திருக்கு, பார்த்தேன். அதை நான் அதுக்கான இது வந்து கெஸ்ஸிங் எப்படி வருது என்னங்கிறது வந்து தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். நான் முடிஞ்சளவு லைவ் தான் இப்போ பண்ண முடியும். வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நான் லைவை கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி வாட்ச் பண்ணவங்களுக்கு. பாண்டிக்குமாருக்கு மறுபடியும் ஒரு நன்றி நான் சொல்லிடுறேன். Thanks bro, thanks to all. நன்றி, வணக்கம்.